ஒரு மறை ரகசியத்தை சொல்கிறேன். உன் வாழ்வை மாற்றும் சக்தி வெளியுலகத்தில் இல்லை, உன் மனத்தில்தான். மனம் அமைதியாக இருந்தால் மனிதனை யாராலும் அசைக்க முடியாது. இதேதான் பண்டைய ஞானம். அதை வாழ்வில் பயன்படுத்தும் பயிற்சிதான் தியானம். நம்மால் தினமும் பார்க்கிற செயல்கள் உள்ளன. சிலர் சிறு விஷயத்துக்கும் உடைந்து போவார்கள். சிலர் பெரிய சோதனையிலையும் அமைதியாக சமாளிப்பார்கள். இந்த வேறுபாட்டை உருவாக்குவது அவர்களின் மன ஒழுக்கமே. நீ தினமும் சில நிமிடம் ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக விடுங்கள். மூச்சின் ஓசையை மட்டும் கவனியுங்கள். இந்த சிறிய பயிற்சி உன் உள்ளிருக்கும் குழப்பத்தை அடக்கி மனதை தெளிவாக்கும். அமைதி வந்த இடத்தில்தான் நல்ல முடிவுகள் பிறக்கின்றன. அமைதியான மனதில் மட்டுமே தெளிவான யோசனைகள் தோன்றும். ஒரு மனிதன் மூச்சை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால் கோபம் குறையும், பயம் கரையும், அவசரம் குறையும். அதற்கு பதிலாக தன்னம்பிக்கை உயரும். மனம் மென்மையாகவும் எண்ணம் தெளிவாகவும் இருக்கும். உன் நடை, உன் முகம், உன் உரையாடல் எல்லாமே மாறி மேம்படும். நீ வேலைக்கு போனாலும் வீட்டில் இருந்தாலும் அழுத்தம் வரும் நேரங்களில் இந்த மன அமைதி உனக்கு கவசமாக இருக்கும். தியானம் அதிசயம் செய்யாது, ஆனால் அது உள்ளிருக்கும் மனிதனை விழிப்பிக்கிறது. எந்த பிரச்சனையும் உன்னை வெல்ல முடியாத நிலைக்கு உன்னை கொண்டு செல்லும் இந்த சிறிய பயிற்சிதான். சாணக்கியர் கூறினார், தன்னையே ஜெயித்தவன் உலகத்தையெல்லாம் ஜெயிப்பான். உன் மனத்தை நீ நடத்த ஆரம்பித்த நாளே உன் வாழ்வு நல்ல திசையில் பயணிக்கும். அமைதியாயிரு, உன்னை வளர்த்துக்கொள், உன்னை மிஞ்சிற உன்னை நீ உருவாக்கு. உன் மனத்தை நீ கட்டுப்படுத்தினால் உன் வாழ்வு திசையாறும். மனத்தை ஜெயித்தவன் விதியையும் மாற்றுவான். அமைதியாயிரு, உன்னை மதியுங்கள், வாழ்வை நேசிங்க. அன்புடன் விடைபெறுகிறேன்.